காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
என்ன ராணி சொல்ற, இவ்வளோ நடந்து போச்சா நைட்டு?
ஆமாங்கத்த, இவனும் கேட்க மாட்டேன்றா, அவளும் கேட்க மாட்டேன்றா. என்னதான் பண்ணுறது? வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டான். எனக்கு என் மருமக ஞாபகமாகவே இருக்கு. என்ன பண்ணுறாளோ ஏது பண்ணுறாளோன்னு தெரியல.
ஏம்மா வேலைக்கு இது வரைக்கும் போயிட்டு தானே இருந்தா, நம்ம எதனா சொன்னோமா? ஆ, இப்போ என்னமோ உடம்பு சரியில்லை ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னா வேலையை கொஞ்ச நாள் நிப்பாட்டிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே. அதுக்கு எதுக்கு இம்பிட்டு வீராப்பு பண்ணிக்கிட்டு தெரியணும்? ம், ஏதாச்சும் ஒன்று கெடுக்க ஒன்று ஆகி போச்சுன்னா யாரு கேட்கறது? ம், நானும் ரெண்டு மூணு டைம் சொன்னேன் அவகிட்ட, வேண்டாம் இந்த கம்ப்யூட்டர் முன்னாடியே உட்காந்துருக்காத, கண்ணு எரியும், வயிறு எரியும், உடம்பு சூடாகி போயிடும், நல்லது இல்லைம்மா, ஒழுங்கா சாப்பிடுமான்னு. என் பேச்சையும் அவ கேட்கல. ம், நான் அதுக்கப்புறம் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. விக்ரம் தான் பாவம் கத்திக்கிட்டே கிடந்தான். இப்போ அவனும் எவ்வளோதான் பொறுப்பான் சொல்லு. அதான் அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டான் போல. அங்கே கேட்பான்ல.
ஆமாத்த, என்னமோ போங்க, ரெண்டும் ஏதோ பண்ணிட்டு தெரியுது.
அம்மா.
விக்ரம் வாப்பா, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்றியா?
வேண்டாம்மா, ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு, நான் கிளம்பணும். ஆ, நான் ஆஃபீஸில் போய் சாப்பிட்டுக்கிறேன். சத்யா, சத்யா, சூட்கேஸ் எடுத்துட்டு வா, வேலைக்கு நேரமாச்சு, கிளம்புறேன்.
ஏய் சத்யா இங்க எங்கடா இருக்கா? அதான் அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டேல.
ச்சே, ஆமால, மறந்தே போயிட்டேம்மா. பழக்க தோஷத்தில் கூப்பிட்டுட்டேன்.
சரி, சத்யாவுக்கு ஃபோன் பண்ணியாடா, பேசுனியா?
இல்லைம்மா, பேசலை.
விக்ரம் அப்படி இருக்காதையா, ஃபோன் போட்டு என்ன ஏதுன்னு கேளு சரியா? ஒரு கோவத்தில் போய் விட்டுட்ட, அது இருக்கட்டும் ஒரு பக்கம், இருந்தாலும் அப்பப்போ ஃபோன் போட்டு விசாரிச்சுக்க சரியா?
ஒரு ரெண்டு நாள் போகட்டும் அம்மாயி, நானே பண்ணுறேன். சரிங்கம்மா, நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரேன்.
ம் சரிப்பா.
அம்மாயி, நான் போயிட்டு வரேன்.
சரியா விக்ரம், பார்த்து போயிட்டு வா. ஹாய் ராதா, எப்படி இருக்க? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
நல்லா இருக்கேன் ரேகா மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கே ராதா. ஆமா, நம்ம எம்டி கூட எப்படி குடும்பம் நடத்துற? அவரு ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆச்சே.
<laughs> அது ஆஃபீஸில் மட்டும்தான், வீட்டிலலாம் அப்படி கிடையாது அவர்.
என்னமோ சந்தோஷமா இருந்தா சரிதான். ம், நீ சாரை பார்க்கணுமா?
ஆ இல்லை இல்லை, ஆஃபீஸில் என்னோட டீட்டெயில்ஸு, மெடிக்கல் டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் வேணும். அது கொஞ்சம் எடுத்து கொடுக்க முடியுமா?
மெடிக்கல் டீட்டெயில்ஸா? உன்னோடதா? அந்த மாதிரி எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ப்ளீஸ் ரேகா மேடம், கொஞ்சம் பார்த்து எடுத்து கொடுங்களேன்.
சரி ஓகே, நான் எடுத்து கொடுக்குறேன், வெயிட் பண்ணு.
ம் thank you madam.
என்ன ரேகா சொல்றீங்க? ராதாவா இங்கேயா?
ஆமாங்க சார், ஏதோ மெடிக்கல் டீட்டெயில்ஸ் வேணுமா, அதை எடுத்து கொடுக்க சொன்னாங்க. நானும் ஃபைல்ஸ்ல எல்லாம் பார்த்துட்டேன், இல்லை. சரி அதான் உங்ககிட்டே வந்து கேட்கலான்னு. எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள் சார், நான் எடுத்து கொடுத்துட்றேன்.
மெடிக்கல் டீட்டெயில்ஸ் கேட்டாளா? சரிதான், நோண்ட ஆரம்பிச்சிட்டா இது வேலைக்கு ஆகாது. இதுக்கு ஏதாவது முடிவு கட்டி ஆகணும்டா ரவி. ஆ, ரேகா, நீங்கள் ராதாவை உள்ளே வர சொல்லுங்க, நானே எடுத்து கொடுத்துட்றேன்.
ஆ ஓகே சார், வர சொல்கிறேன்.
ரவி சீக்கிரம் ஏதாவது யோசிடா. ராதா நோண்ட ஆரம்பிச்சிட்டா. அவளுக்கும் உன் மேல சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. நீ பொய் சொல்றதுன்னு கண்டே பிடிச்சிட்டா. இப்போ என்ன பண்ணுறது? அவளுக்கு தெரியவே கூடாது. எப்படியாவது இதை அவளை மறக்க வைக்கணும். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்? ஆ, ஒரு ஐடியா இருக்கு. ம், அன்னைக்கு வாங்கி வச்ச ஹனிமூன் டிக்கெட்டு அப்படியே தானே இருக்கு. அதை யூஸ் பண்ணிட வேண்டியதுதான், வேற வழியே இல்லை. இங்கேருந்து அவளை எங்கேயாவது கூட்டிகிட்டு போயிடலாம். அப்பதான் இதை பற்றி யோசிக்க மாட்டா. ம், இதுதான் correct. Hello sir, welcome sir, welcome. Thank you. கடையை பார்க்கலாமா? ஆ பாருங்க சார், வாங்க. விஜி வாங்க.
ஆ
ஐயோ ரேகா மேடம், அவர்கிட்ட ஏன் போய் கேட்டீங்க? எனக்கு கேட்க தெரியாத அவர்கிட்ட போய்?
என்ன ராதா, இதில் என்ன இருக்கு? உன்னோட மெடிக்கல் டீட்டெயில்ஸ் அவருக்கு தான் தெரியும், அதனால தான் எங்கே வச்சிருக்கீங்க சார்னு கேட்டேன்.
ஐயோ அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு மேடம், அதனால தான் அவருக்கு தெரியாமல் வந்து வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். நீங்கள் உடனே அவர்கிட்ட சொல்லிட்டீங்க. ஐயோ என்னை திட்ட போகிறாரு.
அச்சச்சோ சாரி ராதா, எனக்கு தெரியாதுல்ல. நீ அவருக்கு தெரியாம எடுத்து கொடுன்னு சொல்லியிருந்தேன்னா நான் எடுத்து கொடுத்துருப்பேன்.
ஷோ சரி ஓகே, நான் சமாளிச்சுக்கிறேன்.
என்ன சொல்லிட போறாரு அவரு? மெடிக்கல் டீட்டெயில் தானே, அதுல என்ன இருக்கு, கொடுத்துட போறாரு கேட்டா.
ம் ம் கொடுத்துட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு. ம் சரிங்க ரேகா மேடம், நீங்கள் போய் உங்கள் ஒர்க்கு பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன்.
ம் ஓகே ராதா, அடிக்கடி இந்த மாதிரி ஆஃபீஸ்க்கு வா என்ன?
ம் கண்டிப்பாக மேடம். ஐயோ திட்ட போகிறாரே, இப்போ என்ன பண்ணுறது? அப்படியே வீட்டுக்கு போயிடலாமா? அதுக்கும் திட்டுவார். சரி பார்த்துட்டே போகலாம்.
விக்கி, அதை எனக்கு எப்படி உத்து பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆமா, இதுக்குள்ள இருக்கிறதெல்லாம் என்னது? கலர் கலரா இருக்கு.
<laughs> அதெல்லாம் ஐஸ்கிரீம்ஸ்.
ஐஸ்கிரீமா? இவ்வளோ கலர் கலரா இருக்கு? எல்லா வெரைட்டிலையுமே இருக்குமா?
ஆமாம், எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்கும்.
ம், இந்த கடையை பார்க்கவும் தான் புரியுது நீங்க என்ன பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னு.
என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறேன்?
ஐஸ்கிரீம் ஷாப் இல்லைன்னா பேக்கரி ஷாப், ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று பண்ணுவீங்க.
ரெண்டில் ஏதாச்சும் ஒன்றும் இல்லை, ரெண்டுமே பண்ண போகிறேன்.
என்ன விஜி சொல்றீங்க? உங்களுக்கு அதெல்லாம் செய்ய தெரியுமா?
ம், பண்ண தெரியும். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் வந்து மிஷின்ஸ்லாம் பண்ணும். ஆனால் நான் ஹோம்மேடில் பண்ணி கொடுக்க போகிறேன்.
ஓ வாவ், ஹோம்மேட்லாம் கொஞ்சம் ஹெல்த்தியாக நல்லா க்ளீனிங்காக இருக்கும்ல, எல்லாரும் நல்லா வந்து வாங்குவாங்க.
ஆமாம், ஃப்ரெஷ்ஷான மாட்டுப்பாலில் எல்லாமே செஞ்சு அதை ஃப்ரெஷ்ஷாக எல்லாருக்குமே டெலிவரி பண்ண போகிறேன்.
Super Viji.
Thank you.
உங்களுக்கு இந்த கடை ஓகே தானே? எதுவும் பிரச்சனை இல்லையே?
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ஃபோட்டோவில் வீடியோவில் பார்த்தேன். பட் ஒன் டைம் நேரில் பார்க்கலாமேன்னு தான் வந்தேன். பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது.
ம், அப்படியே ரோட்டு மெயின்லேயே இருக்குது. ஸோ அதனால உங்களுக்கு வியாபாரமும் நல்லா போகும்ல?
ஆமாம் விக்கி,
கங்க்ராச்சுலேஷன், உங்கள் ட்ரீமை அச்சீவ் பண்ண போகிறீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்களே.
ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன்.
நானும் ஹாப்பியாக தான் இருக்கேன்.
நான் பிஸ்னஸ் பண்ண போகிறதுல உங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியா விக்கி?
நீங்கள் பிஸ்னஸ் பண்ண போகிறதுல ஹாப்பி இல்லை, ஆனால் பிஸ்னஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆகணும்ல, அதுக்கான பேப்பர்ஸ்லாம் மூவ் ஆகுது. ஸோ அதனால தான்.
என்ன என்ன சொல்கிறீங்க விக்கி? டிவோர்ஸ் பேப்பர் ரெடி ஆயிடுச்சா?
ம், ரெடி ஆயிடுச்சு விஜி.
எப்படி அதுக்குள்ளேயும்? நமக்கு கல்யாணம் ஆகி ஒன் மந்த்து கூட ஆகலையே, அதுக்குள்ளேயும் எப்படி டிவோர்ஸ் பேப்பர் கிடைக்கும்?
<laughs> விஜி, நான் ஒரு வக்கீல், என்னால் முடியாதா? அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு பேப்பர்ஸ் தான் நம்ம மூவ் பண்ண முடியும். நம்ம ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஒன் இயர்க்குள்ளே கிடச்சிரும். அந்த ஒரு வருஷம் தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருப்போம். அதுக்கப்புறம் டிவோர்ஸ் கிடச்சிரும். அந்த ஒன் இயர்க்குள்ளே உங்களோட ட்ரீமை அச்சீவ் பண்ணிடுவீங்கல்ல? உங்கள் அப்பா வாங்கின கடனை எல்லாத்தையுமே அடைச்சிருவீங்கல்ல? ஹலோ,
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக என்னோட ட்ரீமை நான் அச்சீவ் பண்ணிடுவேன். எங்கள் அப்பா கல்யாணத்துக்கு வாங்கின கடன் எல்லாத்தையும் நான் அடைச்சிடுவேன். You don't feel.
எனக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம பேரண்ட்ஸ்க்காக நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இதுவும் நல்லா தான் இருக்குல்ல? கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டோம்.
ஆமாம், ஆனால் நீங்கள் எனக்காக என் கழுத்தில் தாலி கட்டினீங்கல்ல, அது உண்மையிலே ரொம்ப கிரேட்டுங்க. யாருமே அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. உன்னோட ட்ரீமுக்காக நான் ஏன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எனக்காக ஹெல்ப் பண்ணி ரொம்ப thanks.
பரவாயில்ல விஜி, நீங்கள் உங்கள் அப்பாக்காக தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அதனால என்ன? ஒரு வகையில் நானுமே என் அப்பாக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நம்ம ரெண்டு பேருமே பேரண்ட்ஸ் கஷ்டப்படக்கூடாதுன்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். டிவோர்ஸ் கிடைச்சதும் பேரண்ட்ஸ் கிட்ட செட் ஆகலை அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ம் டைம் ஆச்சு, போகலாமா?
ஆ போகலாம். என்ன திட்டுவாருன்னு பார்த்தா இப்படி கட்டி பிடிச்சிட்டு நிக்கிறாரு.
ஓய், என்ன யோசிக்கிற?
ஆ அது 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 வந்து ஏங்க, இது ஆஃபீஸ்ங்க.
ஆமாம், இது ஆஃபீஸ் தான். இப்போ யார் இல்லைன்னா?
ரவி தள்ளி போங்க.
ம் முடியாது.
ஐயோ ரவி, என்னை விடுங்க, யாராச்சும் வந்துட போறாங்க.
முடியாதுடி.
சரிதான், தெரியாதனமா ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். ஏன் தப்பு தான், ஏன் தப்பே தான்.
<laughs> ஆமா, எதுக்கு ஆஃபீஸ் வந்த?
ஏன் நான் வரக்கூடாதா?
வரலாம், ஆனா எதுக்காக வந்த? கண்டிப்பா என்ன பார்க்கறதுக்கு இல்ல.
ஆ ஆ அது அது வந்து அதான் உங்களுக்கே தெரியும்ல, அப்புறம் ஏன் கேட்குறீங்க? ரவி,
ஹே லூசு, என்ன பிரச்சனை உனக்கு? ம் காலையிலேருந்து உன்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை கேட்டுட்டு இருக்க, என்னதான் வேணும் உனக்கு?
அது அது வந்து மெடிக்கல் ரிப்போர்ட்.
சரி, அதை நான் உனக்கு கொடுக்குறேன். ஆனால் அதை வச்சு நீ என்ன செய்ய போற? வேற டாக்டர் கிட்ட கொடுத்து என்னன்னு செக் பண்ண போற, அதானே?
ஆ அது ஆ ஆமாம் அதே தான்.
அப்போ ராதாவுக்கு என் மேல நம்பிக்கை இல்லை.
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லைங்க, நான் உங்களை நம்புகிறேன். ஆனால்
என்ன ஆனா ஊனா? ம் நம்புறேன்னா அதை பற்றி பேசவே கூடாது. இப்போ எதுக்கு தேவையில்லாமல் மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் கேட்குறேன் என்கிட்ட? அதெல்லாம் தர முடியாது. என் மேலே நம்பிக்கை இருக்குல்ல உனக்கு? ம் நான் சொல்கிறத மட்டும் கேளு ராதா. ஒரு நாள் உனக்கே தெரியும். அதுக்கப்புறம் நீ ஏன்டா இந்த மாதிரி ரவியை நம்பாம விட்டோம் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவ.
ஆஹா, அப்படிலாம் ஒன்றும் கஷ்டப்பட மாட்டேன். மெடிக்கல் ரிப்போர்ட் தானே கேட்குறேன், இதில் என்ன இருக்குது? அதை பற்றி எனக்கு தெரிஞ்சா நானும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக என் உடம்பை பார்த்துட்டு இருப்பேன்ல, அதுக்காக தான் கேட்குறேன். என்னோட உடம்பை பற்றி எனக்கு தெரிய வேணாமா? அது என்னோட உரிமை, எனக்கு தெரியணும். ம் சரியா?
ம், இது வேலைக்கு ஆகாது. களத்தில் இறங்குடா ரவி. கொஞ்சமாச்சும் கோவப்பட்டாதான் இவ ஆஃப் ஆவா. பொறுமையாக பேசினா வேலைக்கே ஆகாது.
என்ன வாய்க்குள்ளேயே குசு குசுன்னு பேசுறாரு? அப்படி என்னதான் பேசுறாரு?
என்ன ராதா, நான் தான் சொல்றேன்ல, திருப்பி திருப்பி அதையே பேசிட்டு இருக்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு. சும்மா இதுல நீ வேற வந்துக்கிட்டு அதை கொடு இதை கொடுன்னா ம் அதெல்லாம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. நெக்ஸ்ட் டைம் ஹாஸ்பிட்டல் போகும்போது எடுத்து கொடுக்குறேன், சரியா? இதுக்கப்புறம் அதை பத்தி என்கிட்ட கேட்காத ராதா, டென்ஷனாக ஆகுது. சும்மாவே ஆஃபீஸில் ஏகப்பட்ட வேலை.
ஓ அப்படியா, சரி சரி. ம் நல்லாவே கோவப்பட்டீங்க மிஸ்டர் ரவி. உங்க நடிப்புக்கு ஒரு விருது கொடுத்துடலாமா?
ராதா, நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன். என்ன விளையாண்டுட்டு இருக்கியா? முதல்ல வீட்டுக்கு போ.
சரி சரி விடுங்க, நான் எதுவும் கேட்கல. அதுக்குன்னு இப்படி மூஞ்ச தூக்கி வச்ச மாதிரி ஆக்டிங் பண்ணாதீங்க. உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். இப்போ என்ன, நான் உங்ககிட்ட மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்கக்கூடாது, அவ்வளோதானே? சரி கேட்கல விடுங்க, நான் கிளம்புறேன். ம் ஓவராக தான் பண்ணுறாரு.
ஹே ராதா நில்லு.
வேண்டாங்க, நான் கிளம்புறேங்க, ஆளை விடுங்க.
கோவக்காரி கோவக்காரி, எவ்வளோ கோவம் வருது.
ரவி விடுங்க, அப்புறம் அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம், ஏ ராதாவை கோவப்பட்டு நான் அனுப்புவேனா?
ஆ இப்போ நீங்கள் மட்டும் என் மேலே கோவப்பட்டீங்கல்ல, அது என்னவா?
அதான் கண்டுபிடிச்சிட்டேல்ல நடிப்பேன்னு, அப்புறம் என்ன?
சரி விடுங்க, நான் எதுவும் உங்ககிட்ட கேட்கல. ம் நான் வீட்டுக்கு போகிறேன்.
வீட்டுக்கெல்லாம் போகலாம். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா?
என்ன?
அன்னைக்கு உங்ககிட்ட கொடுத்தேல்ல ஹனிமூன் டிக்கெட்ஸ், அதெல்லாம் பத்திரமா வச்சிருக்கியாமா?
ம் அதெல்லாம் பத்திரமா தான் இருக்குது, அப்படியே பத்திரமாவே இருக்குது.
<laughs> சாரி ராதா, கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகலைன்னு இப்போ நீ பேசுறியா? இடையில முக்கியமான மீட்டிங்ஸ் வந்துருச்சு, அதனால கூட்டிகிட்டு போக முடியல.
அப்போது ஹனிமூன் டிக்கெட்ஸ் வாங்கியிருக்க கூடாது, அது என் கையில் கொடுத்துருக்க கூடாது.
சரி சரி, இன்னைக்கு நைட்டே நம்ம போகிறோம், சரியா? ரெடியாரு?
இன்னைக்கு நைட்டா? என்னங்க திடீர்னு சொல்கிறீங்க?
ம், நான் வந்து சர்ப்ரைஸாக சொல்லலான்னு பார்த்தேன். ஆனால் மேடம் ரொம்ப ஓவராக பண்ணுறீங்க, அதான் இப்பயே சொல்கிறேன்.
ஹலோ ஹலோ, நான் ஒன்றும் ஓவரா பண்ணல, நீங்கள் தான் ஓவரா.
ஐயோ ஐயோ வேண்டாம் வேண்டாம், ஃபஸ்ட் இருந்து ஆரம்பிக்காத. ம் சரி சரி, நான் தான் ஓவராக பண்ணுறேன். போதுமா?
ஆ போதும் போதும். ஆமாம், அண்ணாவும் விஜயும் தானே வராங்க நம்ம கூட?
ஆமாம், அவங்களுக்கு தானே சேர்த்து டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அவங்கள மட்டும் எப்படி விட்டுட்டு போகிறது? தூக்கிட்டு போயிடுவான் விடு.
தூக்கிட்டுலாம் போவேணா, அவங்களே வருவாங்க. ஆனால் அவங்க கிட்ட நம்ம சொல்லவே இல்லையே.
அதுக்கு என்னடி ராதா, இப்பயே போய் சொல்லிட்டா போது. சொல்ல மட்டும் இல்லை, போய் கையோடு கூட்டிட்டு வந்துடலாம். சரியா? இன்னைக்கு நைட்டு உடனே கிளம்பணும்ல.
ஆமால, எல்லாம் பேக் பண்ணணுமே. நீங்கள் ஒருத்தருங்க திடீர்னு இப்படி தான் சொல்லுவீங்க.
ஏமா திடீர்னு சொல்லக்கூடாதா என்ன?
ஆமாம், சொல்லக்கூடாது. உங்களுக்கு என்ன, ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்துடுவீங்க. நாங்கள் அப்படியா? என்னென்ன எடுத்து வைக்கணும் தெரியுமா? மேக்கப் ஐட்டம், சாரீ, ப்ளவுஸு, அதுக்கப்புறம் அங்கே என்னென்ன தேவையோ எல்லாமே எங்களுக்கு நாங்கள் எடுத்து வைக்கணும். ம் ஒரு நைட் எப்படி பத்தும்? மணி இப்போயே ஒரு லெவல் ஓ கிளாக் இருக்கும். ம் சரி, ஓகே, பார்த்துக்கலாம்.
என்ன ராதா, ரொம்ப ஆசையாக இருந்தியா? நான் தான் ஏமாத்திட்டேனோ?
சேச்சே, அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு ஒர்க்கு, அதனால் என்ன இப்போ? அதான் இப்போ கூட்டிகிட்டு போகிறீங்களே. சரி வாங்க, நேரமாச்சு, நம்ம விக்கி அண்ணா வீட்டுக்கு போகலாம்.
ஹோ, thank God, எப்படியோ சமாளிச்சாச்சு. ம்.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.